பிள்ளையார் ஒன்று கொடுறா, ஜிபே பண்ணுறாங்கிறான், என்கிட்ட ஜிபே இல்லைங்கிறான். சரி பிள்ளையாரை கூட வீட்டில் எதுவுமே கொடுத்துட்டு காசு எடுத்துகிட்டு வரேன்னா நம்ப மாட்டேங்கிறான். பிள்ளையார் வாங்காமல் வந்ததுக்கு என் பொண்டாட்டி என்னென்ன திட்ட போகிறாளோ, ஏகப்பட்ட ஐட்டத்தை வர செஞ்சு வச்சுருக்கா. எங்கே போனான்னு தெரியலையே. போனாது போட்டும். ஆஹா ஆஹா பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, எங்கள் வீடு தேடி வந்திருக்கிறீங்களே பிள்ளையாரப்பா. ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க ஆசீர்வாதம். உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குற நேரத்தில் என் பொண்டாட்டி எங்கே போனான்னு தெரியலையே, அவளுக்கு கொடுத்து வைக்கல பார்த்தீங்களா? அதான் நான் தான் புண்ணியம் பண்ணுவேன், அவன் பாவம் பண்ணுவேன், அதான் அவளை காணும்.
கூப்பிடு, மனைவியை கூப்பிடு.
அடியே எங்கடி இருக்கிற?
அன்பாக அன்பாக அழை.
அன்பாகவா? அடியே அச்சி, ஏங்க மனைவிங்க இங்கே வாங்க, பிள்ளையார் வந்திருக்கிறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
வந்து என்னது இது, என் பொண்டாட்டி வயசு மாதிரியே இருக்குது.
பிள்ளையார் தான் பொண்டாட்டி, பொண்டாட்டி தான் பிள்ளையாரு.
என்ன பிள்ளையார், உனக்கு தான் கல்யாணம் ஆகலை, அப்புறம் எப்படி பொண்டாட்டி? ஆஹா,
நான் தாங்க. நல்லா இருக்கா?
என்னடி திடீர்னு பிள்ளையார் வேஷம்லாம் போட்டுட்ட?
உங்களை பிள்ளையார் வாங்க அனுப்புனேன்.
ஆமாம்.
கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வர மாட்டீங்க, வருஷம் வருஷம் நடக்கிற கதை இது.
ம்
அதனால் நானே ஆர்டர் பண்ணி பிள்ளையார் வாங்கிட்டேன்.
ம் வாங்கிட்டேன்னு சொல்லாத, செஞ்சிட்டேன்னு சொல்லு.
நல்லா இருக்கா? செஞ்சிட்டேன்.
அதெல்லாம் கரெக்டு.
ஆ,
கலரு வந்து பார்த்தா யானை கலரு உடம்பு, மூஞ்சி மட்டும் பிள்ளையார் கலராக இருக்கே, ஒன்றுக்கு ஒன்று செட்டாகவே இல்லையே.
இங்கே பாருங்க, நம்ம பிள்ளையார் நிறம், இனம், மொழி அனைத்தையும் கடந்த தேசிய கடவுள்.
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். ஏதோ பிள்ளையார் வாங்குகிற செலவு மிச்சம், எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம்.
என்ன தேடுற?
என்னடி அவ்வளோ ஐட்டம் செஞ்சு எல்லாம் காலியாக வச்சிருக்கா?
இன்னைக்கு என்ன பிள்ளையார் சதுர்த்தி.
ஆமாம்,
எல்லாருக்கும் பிள்ளையாருக்கு வச்சு படைச்சேன், பிள்ளையார் சாப்பிட்டாரு.
பிள்ளையார் என்னைக்கடி சாப்பிட்ருக்காரு?
தோசை நான் தான் சாப்பிட்டு முடித்தேன்.
அடிப்பாவி, பிள்ளையார் வேஷம் போட்டேன்றதுக்காக செஞ்சது எல்லாத்தையுமே சாப்பிட்டேன். அது சரி, யானைக்கு பிடிச்சது கரிச்சி, பிள்ளையாருக்கு பிடிச்சது கரும்பு, இதை மட்டும் ஏன் விட்ட?
பல்லு வலி பிள்ளையாருக்கு.
ஓ, அதனால சாப்பிடலையா?
ம்
ம் சரி சரி, எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்து சொல்லுவோம்.
ம்
ம்
அனைவருக்கும்
ம் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். இந்த ட்ரெஸ்ஸை ஸ்பான்சர்ஸ் கொடுத்த அசோக் அவர்களுக்கும் பொன்பாக்கு கொடுத்த தங்கப்பாண்டிக்கும் நல்வாழ்த்துக்கள்.
ம் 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 இது வேறையா?
ஆமாம்.
சரி சரி. ஜெய் கணபதி ஜெய் கணபதி ஜெய் கணபதி ஜெய் ஜெய் கணபதி ஜெய் கணபதி ஜெய் கணபதி ஜெய். ஆஹா ஆஹா, அந்த பக்கமே திரும்பி ஆடுறீங்களே, இந்த பக்கமும் கொஞ்சம் ஆடுங்க, நல்லா ஆடுறீங்க.